இவங்களுடைய பெயர் சேகர். இவரு ஒரு மிகப்பெரிய ஒரு முதலாளி வீட்டுல விவசாய வேலைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசான சம்பளம், வீட்டு சாப்பாடு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த முதலாளி வீட்டுல பெரியவங்க சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டு யாருமே கிடையாது. முதலாளி, முதலாளியுடைய மனைவி, மனைவியுடைய பெயர் ரேகா. ரேகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேகர்கிட்ட ரொம்ப நல்லாவே பேசுவாங்க. நம்ம சேகருடைய பேச்சு, நடவடிக்கை, அதுக்கப்புறம் சமையல் திறன், அதுக்கப்புறம் எப்பொழுதும் துருதுருப்பா இருக்கிறது, இது எல்லாமே நம்ம ரேகாவுக்கு ரொம்ப ரொம்ப பத்தனை பிடிக்கும். நம்ம சேகரும் முதலாளி அம்மா கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசுவாங்க. இப்படி இருக்கும் போதுதான் நம்ம ரேகா வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, எதுக்காக அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நம்ம விவசாய வேலைக்கு பயன்படுத்திக்கிட்டு எனக்கும் சமைக்கிற விஷயத்துல ரொம்ப கஷ்டமா இருக்குது, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விதவிதமா செஞ்சு போடணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேகரை நம்ம வீட்டிலே பார்த்தோன்னா வச்சுக்கலாம், நம்ம வீட்டுல வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், அதுக்கேத்த மாதிரி எதிர்ப்புற இருக்க நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சின மாதிரி இருக்கும், என்ன சொல்றீங்க அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கிறாங்க. கணவரும் சரி நம்ம சேகர் மேல நல்ல நம்பிக்கை வச்சிருந்ததுனால அவரையும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார வரத்துக்கு அலோ பண்ணிட்டாங்க. ஆரம்பத்துல நம்ம சேகர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேகாவை அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. ரொம்பவே பாசமா இருப்பாங்க. தனக்கு ஏதாவது செலவுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா முதலாளிக்கு தெரியாம நம்ம ரேகா கிட்ட தான் கேட்பாங்க. ரேகாவும் சரி அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து உதவ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம முதலாளி ரேகா இவங்க ரெண்டு பேர்த்த பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ஏகப்பட்ட வசதி வாய்ப்பு, என்னதான் பணம் பாத்தீங்கன்னா நிறைய இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வரம் இன்ன வரைக்கும் கிடையாது. எப்பேற்பட்ட டாக்டர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் முதலாளியால தன்னுடைய மனைவிக்கு பாத்தீங்கன்னா குழந்தை கொடுக்கவே முடியாது அப்படின்னு டாக்டர் வந்து கையை விரிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் தன்னுடைய மனைவிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப பாத்தீங்கன்னா உஷாரா இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனைவி வந்து நம்ம கூட வாழுவாளா மாட்டாளான்னு தெரியலையே அப்படிங்கிற பதற்றத்தோட எதையும் பார்த்தோன்னா காட்டிக்காம இருந்துட்டாங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தனக்கு மட்டும்தான் பார்த்தோன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம கொடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் தனக்கு மட்டும்தான் தெரியும், மனைவிக்கோ இல்ல ஊர்ல இருக்கிறவங்களுக்கோ யாருக்கும் தெரிய போறதில்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்திருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ரேகா வந்து காலப்போக்குல எல்லாத்தையும் எல்லாரும் கேட்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எதுவும் பாத்தீங்கன்னா குழந்தை எதுவும் கிடையாதா, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா கணவர் சைடு பாத்தீங்கன்னா நம்ம ரேகா கேட்கும் போது எல்லாம் கொஞ்ச நாள் போனா சரியாயிடும், மத்தவங்க பேசுறத கொஞ்சம் விட்டு தள்ளேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் முதலாளி நம்ம சேகரை கூப்பிட்டு வந்து சொல்றாங்க, சேகர், வீட்டுல இருக்கிற ரேகாவை பத்திரமா பாத்துக்க, இங்க இருக்கிற வேலையும் பாத்தீங்கன்னா நீ தனியா இருந்து இழுத்து போட்டு செஞ்சுக்க, நான் எப்படியும் பார்த்தாலும் வெளியூருக்கு முக்கியமான ஒரு வேலை விஷயமா நான் போறேன், கண்டிப்பா அது சக்சஸ் ஆகி முடிஞ்சிடும். ஆனா எப்படி பார்த்தாலும் ஒரு 10ல இருந்து 20 நாள் கழிச்சுதான் நான் இந்த ஊருக்கே வருவேன். அதனால இந்த வீட்டையும் சரி என்னுடைய மனைவியையும் பத்திரமா பாத்துக்க அப்படின்னு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு முதலாளி பார்த்தோன்னா வெளியூருக்கு கிளம்பி முடிச்சிடுறாங்க. இப்ப வீட்டுல இருக்கிறது 2 பேர் மட்டும்தான், நம்ம சேகர் அதுக்கப்புறமா ரேகா. ரேகாவும் சரி பாத்தீங்கன்னா விதவிதமா சமைச்சு கொடுக்குமாறு நம்ம சேகர் கிட்ட கேக்குறாங்க. ரேகா நம்ம சேகரும் சரி தன்னுடைய மொத்த கலையும் பாத்தீங்கன்னா சமையல் விஷயத்துல இறக்கி பார்த்தோன்னா சமைச்சு போட்டு அசத்தி முடிச்சிடுறாங்க. சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா உன்னைய வந்து திருமணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான், ஏன்னா இவ்வளவு சூப்பரா சமைக்கிறியே, இவ்வளவு டேஸ்டா சமைக்கிறியே அப்படின்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிப்பாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா சேகர் வந்து ஒரு வார்த்தை கேக்குறாங்க, சரிக்கா அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு முதலாளிக்கும் உங்களுக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்ன வரைக்கும் குழந்தை இல்ல, என்ன காரணம், நல்ல ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் பார்த்தோன்னா செக் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் ரேகா சொல்றாங்க, என் சைடு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அவருதான் என் பக்கத்துல கூட வந்து பார்த்தோன்னா தூங்க மாட்டேங்கிறாரு, அவர் சைடு தான் பிரச்சனை, இது வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், ஆனா எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு வந்து தெரியாது, என்ன பண்றது, அவர்கிட்ட இருக்கிற குறைய ஊர்ல இருக்கிற யாருக்கும் சொந்தக்காரவங்க யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு, எல்லாம் நாலு போனா சரியாயிடும், நான் வந்த நிலைமை அப்படி அப்படின்ட்டு சொல்லி புலம்புறாங்க. எப்படி பார்த்தாலும் நீயாவது சரி கூடிய சீக்கிரத்துல திருமணம் பண்ணி உன்னுடைய மனைவி கூட சந்தோஷமா இருக்க பாரு, என்னுடைய வாழ்க்கை தான் பார்த்தா இப்படி போயிடுச்சு, மத்தவங்க எல்லாரும் ஜோடி ஜோடியா எப்படி எப்படியோ போறாங்க, மனைவியை எந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்க, ஆனா எனக்கு மட்டும் பாரு இப்பேற்பட்ட ஒரு நிலைமையா அப்படின்னு நம்ம ரேகா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேகர்கிட்ட புலம்பி தள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சேகரும் சரி அப்படியெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் தான் இருக்கிறல்ல அப்படின்னு நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுல யாருமே இல்ல, தனிமையான நேரம், நல்ல ஒரு குளிர்காத்து. இப்ப இருக்கும் போதுதான் ரேகா மாடியில வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காங்க. நம்ம சேகருக்கு சரியா தூக்கம் வராம ரேகா கூட சேர்ந்து பாத்தீங்கன்னா வாக்கிங் போனாங்க. போகும்போதே கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு போறாங்க. அந்த டீயை குடிச்சிட்டு 2 பேருமே மனசு விட்டு பேசுறாங்க. அப்பதான் ரேகா சொல்றாங்க, உன்னைய மாதிரி நானும் கொஞ்சம் வசதி இல்லாத பொண்ணுதான், எப்படியோ வந்து என்னைய நான் வந்து இங்க திருமணம் பண்ணி வந்துட்டேன், ஆனா மத்தவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கும், ஏன்னா எல்லாரும் கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்யோன்யமா இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்னு புலம்பி தள்ள வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சேகரும் சரி பொறுமையா தன்னுடைய கையை எடுத்து நம்ம ரேகாவை கையை பிடிச்சுக்கிட்டு கவலைப்படாதீங்க, ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம ரேகாவுக்கு நம்ம சேகர் பேசுற ஒவ்வொரு விஷயம் பாத்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப ஆறுதலாவும் இதமாவும் இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பேசி பேசி பாத்தீங்கன்னா அன்னைக்கு இரவு முழுக்க உண்மையான கணவன் மனைவியாவே பாத்தீங்கன்னா வாழ்ந்துடுறாங்க. அப்பதான் நம்ம ரேகாவும் சரி, இவ்வளவு நாளா கணவர் கூட நம்மளுக்கு இந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது கிடையாது, சேகர் கொடுத்திருக்கானே அப்படின்னு முடிவு பண்ணி சேகருக்கு பண உதவி நிறையவே கொடுத்து உதவ வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த பணத்தை சேமிப்பு அப்படிங்கிற அடிப்படையில பேங்க்ல போயிட்டு யாருக்கும் தெரியாம சேர்த்து வைக்கிறாங்க. நம்ம சேகர் வந்து பாத்தீங்கன்னா முதலாளி இல்லாத நேரத்துல ஏகப்பட்ட பாத்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாவே வந்து நம்ம ரேகா கூட இருந்து முடிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட முதலாளி வரக்கூடிய டைமும் பார்த்தோன்னா வந்துருச்சு. ஆனா இதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் வந்து ரேகா கூட அவங்க கூட இருந்தோம்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில மாட்டிக்குவோம், பெரிய தப்பு நடந்துருமே அப்படிங்கிற பதட்டம் ஒரு பக்கம் நம்ம சேகருக்கு இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்பேற்பட்ட நிலைமையில தான் ஒரு சில மாசத்துல நம்ம ரேகாவை உடம்ப செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க பிரெக்னண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம முதலாளிக்கு பார்த்தோன்னா தெரிய வருது. முதலாளிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நம்மளால குழந்தை பெத்துக்கவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போது தன்னுடைய மனைவி வந்து எப்படி வந்து பிரெக்னண்டா இருக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகத்தோட பாத்தீங்கன்னா ஒரு நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப நைட் நேரமா க்ளோஸா வாட்ச் பண்றாங்க. அப்ப வந்து தன்னுடைய மனைவி மாடிக்கு போறதும் அந்த பக்கம் சேகர் ரூமுக்கு போறதும் அவங்க ரெண்டு பேருமே ஒத்துமையா ஒன்னா இணையறதையும் பார்த்தோன்னா பார்த்து முடிச்சிடுறாங்க. ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம முதலாளிக்கு என்ன பண்றது என்ன பேசுறது அப்படிங்கிறதே புரியல. எப்படி பார்த்தாலும் மனைவியை அடிச்சு ஓட்டி விடவும் முடியாது, 4 பேருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அது மட்டும் இல்லாம இதனால நம்ம கிட்ட இருக்கிற குறை ஊர் உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால மிகப்பெரிய மைனஸா மாறிடும். இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஆட்களை பார்த்தோன்னா திரட்டி பாத்தீங்கன்னா சேகரை அடிச்சு ஊரை விட்டு பார்த்தோன்னா துரத்தி முடிச்சிடுறாங்க. சேகரும் சரி, இது வரைக்கும் நம்ம பெரிய பண்ணுனது மிகப்பெரிய ஒரு துரோகம், இதுக்கப்புறமாவது நல்ல மனுஷனா வாழலாமே அப்படின்னு முடிவு பண்ணி வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்க போய் செட்டில் ஆயிட்டு வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த முதலாளியும் சரி, ஊர் உலகத்தை பொறுத்தளவுக்கு சொந்த பந்தத்தை பொறுத்தளவு இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்துச்சு, என்னுடைய புள்ளதான், அதுவும் முத புள்ளையே ஆம்பளை புள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரறிய பாத்தீங்கன்னா கொண்டாட வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் முதலாளி பண்ணினது சரி தப்பு அப்படின்னு இருந்தாலும் அந்த குழந்தையும் சரி ரேகாவையும் சரி எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கல. ரேகா பண்ணினது கணவருக்கு பண்ணினது மிகப்பெரிய ஒரு துரோகம் தான். ஆனா இருந்திருந்தாலும் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில தப்பு பண்ணியிருந்தாலும் இப்போதைக்கு எந்த ஒரு தப்பும் பண்ணாம கணவருக்கு உண்மையா வாழ ஒரு குழந்தைக்கு நல்லா தாயா வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.